ஆ, வண்டி பார்க் பண்றாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, வண்டி பார்க் பண்றாங்க, சைடுல பார்க் பண்ணுங்க. டூ வீலர்ஸ் எல்லாம் அதான் டூ வீல் டூ வீலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சைடா நிறுத்துங்க. அப்பதான் ஃபோர் வீலர்ஸ் வந்தா இது பண்ண முடியும்.
அனைவரும் எழுந்து நிற்கவும்.
சீராரும் பதனமென திகழ்பரத கண்டமெதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு திரை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம்பியந்த செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் கி ரேவதி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மரம் தோப்பாகாது, ஒரு கை ஓசை எழுப்பாது, ஊர்கோடி கொண்டாடும் விழா அது எங்கள் பள்ளி ஆண்டு விழா. அவரவர் மதத்திற்கு ஒரு விழா, ஆசையுடன் கொண்டாடும் பல விழா. பிஞ்சு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை இனிதே கொண்டாடும் விழா அது எங்கள் பள்ளி ஆண்டு விழா. அறிவுச்சுடர் ஏற்றும் பள்ளி ஆண்டுதோறும் காணும் விழா, இனிதே கலை நிகழ்வுகள் ஈடில்லா மகிழ்ச்சி திருவிழா. உள்ளிருக்கும் திறமைகள் ஊரார் அறிய செய்யும் விழா, எல்லா மாணவ மணிகளும் ஏற்ற பணி ஆற்றும் விழா. ஐயம் அகற்றும் ஆசிரியர் பணி ஒன்று சேர பாடி ஆடும் விழா, ஓதுவிக்கும் பள்ளி பெருமை அவ்வை தமிழால் போற்றும் விழா. இஃது மகிழ்வை அள்ளித்தரும் எங்கள் பள்ளி ஆண்டு விழா. கடுகு உள்ளம், துவரை உள்ளம், தொன்னை உள்ளம், மாம் பிஞ்சி உள்ளம், தாய் உள்ளம் என பாவேந்தர் பல உள்ளம் பற்றி கூறியிருக்கிறார். நம் அனைவரையும் அரவணைத்து பாசத்துடனும் பரிவுடனும் தாய் உள்ளத்துடனும் பரிவு காட்டும் நம் ஊராட்சி மன்ற தலைவி திருமதி ராணி எல்லப்பன் அவர்களை பள்ளியின் சார்பாக இரு கரம் கூப்பி வரவேற்கிறேன். வியர்வையே வித விதையாகவும் உழைப்பே மூலதனமாகவும் வியர்வையே விதையாகவும் உழைப்பே மூலதனமாகவும் கடமையே கண்ணாகவும் பள்ளி மாணவர் நலனே அல்லும் பகலும் அயராது உழைத்து பள்ளியின் உயர்வே பிரதானமாய் எண்ணி அன்பு கரம் நீட்டிய அனைத்து நல் உள்ளங்களையும் என் பள்ளி சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகளாகிய நாங்கள் உறங்க மாட்டோம் என உற்சாக உற்சாகத்தோடு வருகை தந்திருக்கும் முன்னாள் மாணவர்களை, ஐ மீன் அலுமினி, என் பள்ளி சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். சிட்டுக்குருவிகளாய் சிறகடித்து குயில்களாய் இனிய குரலில் இசைப்பாடி வண்ண மயில்களாய் நடனமாடி நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் விருந்து படைத்து நம்மை இன்ப கடலில் மூழ்கடிக்க தயாராகி கொண்டிருக்கும் மாணவ மாணவியரையும் பள்ளியின் சார்பாக இருகரம் குப்பி வரவேற்கிறேன். வெறும் கல்லாயிருந்த மாணவர்களை ஜொலிக்கும் வைரமாய் மாற்றிய வித்தகர்கள், சொல் ஒளி கொண்டு அறிவு ஒளி செதுக்கிய சிற்பிகள் யாரென்று நீங்களே கூறுங்கள். நம் ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்களையும் பள்ளியின் சார்பாக வரவேற்கிறேன். அன்பு, பாசம், புரிதல் என்னும் பண்புகளோடு அறிவு, அனுபவம், கல்வி எனும் நற்பண்புகளையும் இணைத்து நம்மை உருவாக்கி நம்முடனே சேர்ந்து பயணிக்கும் பெற்றோரை இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். பூக்களாய் இருக்காதே உதிர்ந்து விடுவாய், செடிகளாய் இரு, அப்போதுதான் பூத்து கொண்டே இருப்பாய் என எப்போதும் எங்களை பூக்க வைத்துக் கொண்டிருக்கும் எமது கல்வி அலுவலர்களை பள்ளியின் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன்.
வரவேற்புரையாற்றிய எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக வரவேற்பு நடனம்.